அகத்தியர் நட்சத்திரம். அகத்திய நட்சத்திரம் அபூர்வ ஆற்றல்களைக் கொண்டு வானில் ஜொலிக்கும் ஒன்று. இது எழுநூறு ஒளி ஆண்டு தூரத்தில் உள்ளது. இதன் மாக்னிடியூட் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஆறு. அகத்தியர் உள்ள ஆர்கோ நட்சத்திரத் தொகுதியில் மொத்தம் இருபத்தொன்று நட்சத்திரங்கள் உள்ளன. ஆனால் இந்த தொகுதி கற்பனைக்கு எட்டாத தூரத்தில் இருந்தாலும் கூட அகத்தியர் மட்டும் தனித்து சூரியனைப் போல பதிமூன்றாயிரத்து அறுநூறு மடங்கு பிரகாசத்துடன் ஜொலிக்கிறார். இவருக்கு அருகில் உள்ள டோராடஸ் நட்சத்திரமே இவரது மனைவியான லோபாமுத்ரை என்பர். இருபத்தேழு நட்சத்திரங்கள் என்ற வரிசையில் சேராவிட்டாலும் கூட தன் தவத்தின் வலிமையால் தனியொரு இடத்தை பிடித்தவர் அகத்தியர். சூரியன் சிம்ம ராசியிலிருந்து மறையும் போது கும்ப ராசி உதயமாகிறது. கும்ப ராசி உதிக்கும் அதே சமயம் அகத்திய நட்சத்திரமும் உதிக்கும். இவருக்கு கும்பமுனி என்ற பெயர் பொருத்தம்தானே. அகத்திய நட்சத்திரம் பூமியை நெருங்கி வரும் போதெல்லாம் கடல் நீர் சற்று வற்றுகிறது என அறிவியல் கூறுகிறது. அது உதிக்கும்போது அகத்திப்பூ மலர்கிறது. அகத்தியர் நட்சத்திரம் உதிக்கும் போது அகத்திப்பூ மலர்வதால் அந்தச் செடிக்கு அகத்திக்கீரை என நம் முன்னோர் பெயர் சூட்டி மகிழ்ந்தனர். எல்லையற்ற தூரத்தின் காரணமாக இவரது பிரகாசத்தை நம்மால் உணர முடியவில்லை. அகத்திய நட்சத்திரத்தின் வருடாந்திர உதயம் உஜ்ஜயினியில் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியன்று ஏற்படுகிறது. பண்டித ரகுநந்தனர் இதை புரட்டாசி பதினேழாம் தேதி என்று குறிப்பிடுகிறார். சூரியன் ரோஹிணியில் செல்லும்போது அகத்தியர் மறைகிறார். பின்னர் சூரியன் ஹஸ்தத்திற்கு வரும்போது பிரகாசமாகி மீண்டும் நம் கண்களுக்கு தெரிகிறார். அதாவது சுமார் நான்கு மாத காலம் சூரிய ஒளியால் அகத்தியர் நம் கண்களிலிருந்து மறைந்து விடுகிறார். அகத்தியர் தோன்றியவுடன் மழைக்காலமும் சரியாக முடிகிறது. ஆகவேதான் மழைக்காலம் முடிந்தவுடன் தோன்றும் அகத்தியர் மழை நீர் சேரும் கடலை குடித்து விட்டார் என்று கூறப்பட்டது. வங்காளத்தில் இன்றும் கூட ஆகஸ்ட் செப்டம்பரில் அகத்தியருக்கு இந்த பருவ மாறுதலை ஒட்டி விழா நடைபெறுகிறது. இந்த அகத்திய நட்சத்திரம் Canopus என மேலை நாட்டினரால் அழைக்கப்படுகிறது. அகத்தியரின் வருடாந்திர உதயம் பற்றி வானவியல் நிபுணர் ஜே பென்ட்லி விரிவாக எழுதியுள்ளார். நன்றி, வணக்கம் மக்களே, மீண்டும் வருக.